السلام عليكم ورحمة الله وبركاته. இதயத்தின் செயல்பாடு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் நெஞ்சை பிளந்து இதயத்தை வெளியிலெடுத்து ஜம்ஜம் கிணற்றின் தண்ணீரால் என் இதயம் கழுவப்பட்டது. இந்த செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் இரண்டு ஆறு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இதயம் ஜம்ஜம் என்ற கிணற்று நீரால் கழுவி அந்த இதயம் எல்லாம் ஏற்கின்ற வகையிலே பரிசுத்தமாக்கப்பட்டதை இந்த நபிமொழி தெளிவுபடுத்துகிறது. மனித உடலில் இதயம் ஒரு முக்கிய உறுப்பு. இது இரத்த ஓட்ட அமைப்பு முழுவதும் இரத்தத்தை பம்ப் செய்ய செயல்படுகிறது. அதே வேளையில் இதயம் இரண்டு முக்கிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. வலது பக்கம் மற்றும் இடது பக்கம். ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட செயல்பாடுகளை கொண்டு அமையப்பெற்றுள்ளது. உடலிலே இருந்து ஆக்சிஜன் ஏற்றப்பட்ட இரத்தத்தை மீண்டும் நுரையீரலுக்கு ஆக்சிஜனேற்றம் செய்ய இதயத்தின் வலது பக்க பொறுப்பு. இந்த செயல்முறை நுரையீரல் சுழற்சி என்று அழைக்கப்படுவதுண்டு. வலது ஏட்ரியம் உடலிலிருந்து ஆக்சிஜன் ஏற்றப்பட்ட இரத்தத்தை பெற்று வலது வென்ட்ரிக்கிளில் செலுத்தப்படுகிறது. வலது வென்ட்ரிக்கிள் நுரையீரல் தமனி வழியாக இரத்தத்தை நுரையீரலுக்கு செலுத்துகிறது. அங்கு ஆக்சிஜனை எடுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது. நுரையீரலில் இருந்து உடலின் மற்ற பகுதிகளுக்கு ஆக்சிஜனேற்றப்பட்ட இரத்தத்தை செலுத்துவதற்கு இதயத்தின் இடது பக்க பொறுப்பு.
இந்த செயல்முறையான இந்த செயல்முறை முறையான சுழற்சி என்று அழைக்கப்படுகிறது. இடது ஏட்ரியம் நுரையீரலிலிருந்து ஆக்சிஜனேற்றப்பட்ட இரத்தத்தை பெற்று இடது வென்ட்ரிக்கிளில் செலுத்தப்படுகிறது. இடது வென்ட்ரிக்கிள் பின்னர் பெருநாடி வழியாக உடலின் மற்ற பகுதிகளுக்கு இரத்தத்தை செலுத்துகிறது. இங்கு, அதாவது அந்த இடத்திலே, அது உடலுடைய திசுக்கள் மற்றும் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை வழங்குவதற்கும் துணை நிற்கிறது. இரத்தத்தை பம்ப் செய்வதோடு இதய துடிப்பு மற்றும் தாளத்தை ஒழுங்குபடுத்தும் மின் அமைப்பும் இதயத்தில் உள்ளது என்றும் இதயத்தின் செயல்பாடுகள் குறித்து மிக தெளிவாக மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ் ஒரு இதயம் என்ற உறுப்பின் மூலமாக படைப்பினங்களுடைய உடலுக்குள்ளே இத்தகைய மாற்றங்களை உருவாக்கி தந்திருக்கிறான் என்பதோடு மாத்திரமல்லாமல், மனிதர்களை தவிர மற்ற விலங்குகளும் தங்கள் உடல் முழுவதும் இரத்தத்தை பம்ப் செய்யும் இதயத்தை கொண்டுள்ளன என்றும், வெட்டுக்கிளிகள் போன்ற முதுகெலும்பில்லாத உயிரினங்கள் கூட உந்தி உறுப்பை போன்ற இதயத்தை கொண்டுள்ளன. இருப்பினும் அவை மனித இதயம் செயல்படுவதைப் போலவே செயல்படவில்லை என்கின்ற விஷயத்தை இந்த இடத்திலே புரிந்து கொண்டு, நம்மை படைத்த இரட்சகன் இந்த இதயத்தின் மூலமாக நமக்கு எப்படியெல்லாம் பேருபகாரம் செய்திருக்கிறான் என்று புரிந்து கொண்டு வாழ தலைப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.